எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. RMS astro academy 4 தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் விதி விளக்கம், சுருதி சுருதி விளக்கம், 3 நான்காவது தூண்கள். நாங்கள் பலர் நடக்காத பாதையில் பயணிக்கிறோம், பாடல்களுடன் பயணிக்கிறோம், விதிகளுடன் பயணிக்கிறோம். உண்மையை நோக்கி பயணம் செய்து உண்மையை கண்டறிவதில் நாங்கள் இந்த விதிகளை பயன்படுத்தி கொண்டே இருக்கிறோம். நாளும் வாசித்து கொண்டே இருக்கிறோம். நாளும் ஒரு விதியாவது ஒரு பாடலாவது படித்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை, எங்களுடைய பிரார்த்தனையும் கூட. அந்த விதத்திலே ஒரு ஜாதகம் வந்தது. எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, ஜோதிடம் அல்ல. எடுத்து சொன்னோம் என்பது தானே ஜோதிடம். ஜாதகத்தை பார்ப்போமா? ஜாதகர் ஆனா பெண்ணா என்பது முக்கியமில்லை. இந்த ஜாதகர் செய்தொழிலில் மேன்மை அடைந்தார். பிறந்த தேதி 22/4/1983, 9:25 AM, Erode மாவட்டத்தில் பிறந்திருக்கிறாங்க. ரிஷபலக்கணம், லக்னத்தில் சுக்கிரன் மாந்தி, மிதுனத்தில் ராகு, சிம்மத்தில் சந்திரன், துலாத்தில் சனி பகவான் வக்ரம், விருச்சகத்தில் குரு பகவான் வக்ரம், கேது தனுசுல, 12ஆம் இடத்துல மேசத்தில் சூரியன் செவ்வாய் புதன். கேது 6 வருஷம் இருக்குது. தற்பொழுது சந்திரதச சுக்கிரபுத்தி நடந்துட்டு இருக்கு. சந்திரன் மக நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. இந்த அமைப்பில் பிறந்திருக்காங்க. நவாம்ச கட்டம் கன்னி லக்னம், லக்னத்தில் செவ்வாய், விருச்சகத்தில் குரு ராகு, தனுசுல புதன் இருக்காங்க. சந்திரன் மேசத்தில், சூரியன் கேது மாந்தி ரிஷபத்தில், சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்காங்க. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, நடப்பது சந்திர தசை. இந்த சந்திரன் கேது சாரம் வாங்கியிருக்கிறார். சந்திரன் நிற்கிற இடம் திதி சூனிய இடமாக இருக்கிறது. சுக்கலபட்ச தசமி திதியில பிறந்திருக்காங்க. சிம்மமும் விருச்சகமும் திதி சூனிய வீடுகளாக வருகிறது.
அப்போது இந்த ஜாதகத்துக்கு பலன் எப்படி சொல்லணும் அப்படின்னு நம்ம ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பார்க்கணும் அப்படின்னா, ஒரு கிரகம் நின்ற ஆதிபத்திய பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், திதி சூனியம், வக்ரம், அஸ்தங்கம், பகை, நீசம், சட்டாட்டகம், பார்வை பலன்கள், பரிவர்த்தனை பலன்கள், நவாம்ச பலன்கள், கோச்சார பலன்கள். அப்போது ஒரு கிரகம் திதி சூனிய ராசியின் வீட்டில் இருந்தால் உயிரற்ற காரகத்துவங்களை பெருக்குமா, உயிருள்ள காரகத்துவங்களை பெருக்குமா என்பது தானே கேள்வி. அப்ப சந்திரன் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு தன் வீட்டுக்கு இரண்டில் இருக்கிறார். அந்த வீட்டதிபதி லக்னத்துக்கு மறைந்தாலும் கூட ராசிக்கு மறையவில்லை. சந்திரன் திதி சூனிய வீட்டில் இருப்பதனாலும் அந்த சந்திரனை மற்ற எந்த சுபகிரகங்களும் பார்க்காத காரணத்தினாலும் தாயாரை பற்றி நாம் அதை பலனை நம்ம யூகிச்சுக்கலாம். இவர் தொழில் சார்ந்த ஒரு விஷயத்தை தான் கேட்குறாங்க. அப்போ இதில் நல்லா கவனிக்கணும். லக்னத்திற்கு 10 கூடியவர் சனி பகவான் லக்னத்துக்கு 6இல் மறைந்து வக்ரம் பெறுகிறார். அப்போ ஒரு கோள் லக்னத்துக்கு மறைந்தாலும் ராசிக்கு மறைந்தாலும் எப்படி பலன் எடுப்பது? அந்த திசை வரணுமே, திசை வரல. அப்போது சுக்கிரன் ரிஷபத்தில், சனி பகவான் சுக்கிரனுடைய வீட்டில் வக்ரம் பெறுகிறார். அப்போ ஒரு கோள் சட்டாட்டமாக இருந்தால் எப்படி பலன் தரும் என்பதை அனுபவத்தின் வாயிலாக குரு மூலியமாக தெரிந்து கொள்ளலாம். இவருக்கு வாகன தொழில் அமைந்தது. வாகன தொழில் மூலமாக ஒரு பேர் புகழ் அடையிறாங்க. அதற்கு காரணம் புலிப்பாணி பாடல் 59வது பாடல். பாரப்பா பால்மதிக்கு நான்கில் வெள்ளி, பாங்குள்ள வெள்ளிக்கு நான்கில் இந்து, ஈரப்பா இல்லுக்கு இவர்கள் நான்கில் இடிபோல குமுறுமடா தாரயோகம், சீரப்பா ஜென்மனுக்கு சிவிகை கிரீடி சிறப்பான வாகனமும் நிலமும் செம்பொன் கூரப்பா போகருட கடாச்சத்தாலே குடிநாதன் பலமறிந்து கூறுவாயே அப்படிங்கிறார். பாரப்பா பால்மதிக்கு நான்கில் வெள்ளி, பால்மதிக்கு நான்கில் வெள்ளி, வளர்பிறை சந்திரனுக்கு நான்கில் சுக்கிரன் இருந்தாலும் பாங்குள்ள வெள்ளிக்கு நான்கில் இந்து. பாங்குள்ள வெள்ளி அப்படின்னா சுக்கிரன் பலம் பெற வேண்டும். சுக்கிரன் லக்னத்துக்கு மறையாமல், பாங்குள்ள வெள்ளி லக்னத்துக்கு மறையாமல் இருந்தால் இந்த பலன்கள் முழுமையாக நடைபெறும் என்பதுதான் அந்த வார்த்தை. பாரப்பா பால்மதிக்கு நான்கில் வெள்ளி, பால்மதினா வளர்வரை, பாங்குள்ள வெள்ளிக்கு நான்கில் இந்து, லக்னத்துக்கு மறையாமல் இருக்கணும்.
ஈரப்பா இல்லுக்கு இவர்கள் நான்கு இல்லை, லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் சேர்ந்திருந்தால் இடிபோல குமுறுமடா தாரயோகம். சீரப்பா ஜென்மனுக்கு சிவிகை கிரீடி சிறப்பான வாகனமும் நிலமும் செம்பொன் கூரப்பா போகருட கடாட்சத்தாலே குடிநாதன் பலமிருந்து வகுத்துவாய். அப்ப இங்க குடிநாதன் என்றால் லக்னாதிபதி. லக்னாதிபதி லக்னத்திலேயே இருக்கிறார். லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கிறார். அவருக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. வளர்பிறை சந்திரன், சுக்லபட்ச தசமி திதி. அப்போ இந்த சந்திர தசை முழுவதும் வண்டி வாகனங்களால். இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, எந்த ஒரு செயலுக்கும் லக்னாதிபதியும் சப்போர்ட் பண்ணாதான் அது நடக்கும். லக்னாதிபதி தொடர்பு இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், சிரமமாகணும். அப்போ லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் சட்டாட்டமாக இருந்து இருவரில் ஒருவர் ஆட்சி உச்சமாயிருக்காங்க. ஒருவர் 10ஆம் அதிபதி வக்ரமாயிட்டார். பொதுவாகவே 10ஆம் அதிபதி வக்ரமாயிட்டார், அதில் நிறைய முதலீடு போட்டு பிரம்மாண்டமாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இவர்கள் சிறிய வாகனங்களை வைத்து தொழில் செய்யலாம். இந்த டாடா ஏஸ், ஈசர் அது மாதிரி சிறிய வாகனங்களை வைத்து அது பல்கி பெருகிக்கலாம். பெரிய வாகனங்கள் லாரி அது மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏனால் 10ஆம் அதிபதி வக்ரம் பெற்றுட்டாலே அதற்குரிய ஒரு சிறிய குறையை கொடுத்து விட்டு தான் அது வேலை செய்யும். அப்போ 10ஆம் அதிபதி வக்ரம் பெற்று இருந்தாலும் கூட இருப்பது லக்னாதிபதியினுடைய வீட்டில். அவரை யார் பார்க்குறாங்க? 4ஆம் அதிபதி பார்க்கிறார், செவ்வாய் பார்க்கிறார், புதன் பார்க்கிறாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் இப்படி இருக்கிறதுனால சந்திர தசையில் இவர்கள் வண்டி வாகனங்களால் மிகப்பெரிய ஏற்றத்தை அடைந்தார்கள். அப்போ சந்திரன் கேது சாரம் பெற்று இருப்பதால் அவங்களுக்கு வாகனத்தில் மெயின்டெனன்ஸ் செலவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது அதிகமாகிட்டே வருது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் நின்ற வீட்டதிபதி லக்னத்துக்கு 12இல் மறைகிறார். அப்போ உரிய வகையில் இன்சூரன்ஸு, பாதுகாப்பு ஆவணங்கள்லாம் வச்சுக்கணும், மெயின்டெனன்ஸும் பண்ணிக்கணும். இதுதான் உங்களுக்கு சந்திர தசை முடிஞ்சு செவ்வாய் தசை அவங்களுக்கு அடுத்தது வரப்போகுது. அந்த செவ்வாய் தசையினுடைய பலன்கள் வந்து விரிவாக சொல்லி அனுப்பிச்சிருக்கிறோம். அப்படி அனுப்பிச்ச பிறகு அவங்க சில விஷயங்களை நம்மக்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டாங்க. எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. சுருதிகள் சில சமயம் அப்படியே ஜெயிச்சிரும், பாடல்கள் ஜெயிச்சிரும். இது என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் ஐயா SP Somasundaram ஐயா அவர்கள் அடிக்கடி இந்த பாடல்களை எப்படி பொருத்தி பார்க்கறதுன்னு அடியனுக்கு விளக்கி சொல்கிறார். அந்த பாடல்களை இன்னைக்கு படித்து சொல்கிற அளவுக்குலாம் இன்னைக்கு ஆள் இல்லை, அனுபவம் இல்லை, தெரியல, படிக்கிறதுக்கு நேரமும் இல்லை, பொறுமை இல்லை. ஒரே நாளில், ஓர் இரவில், ஒரு வாரத்தில், 15 நாளில், ஒரு மாதத்தில் ஜோதிடர் ஆயிரலாம் என்கின்ற வேகத்தில் இந்த காலக்கணிதம் தள்ளப்பட்டு விட்டது. குருவருளால் எனக்கு இரு குருமார்கள் கிடைத்தார்கள் என்று சொல்லி இன்றைய பதிவை RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் குருநாதர் திருவடிகளையும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.